நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதியாகியதும் முதலில் பாராளுமன்றத்தை கலைத்தார். அதன் பின்பு முன்னாள் ஆளுநர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்ததன் பின்பு மாகாணங்களுக்கு ஏற்பட்ட வெற்றிடங்களுக்கு ஆளுநர்களை நியமித்தார் தற்போதைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அந்த வகையில் எக்ஸ்போலங்கா நிறுவனத்தின் தலைவரும் அந்நிறுவனத்திற்கு முதலாளி என்று கூட சொல்லலாம், அவரை ஒரு மாகாணத்தின் ஆளுநராக நியமித்திருந்தார். அதற்கெதிராக சிறிலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கௌரவ செயலாளர் நாயகம் அவர்கள் சர் நிசாம் காரியப்பர் அவர்கள் ஒரு அறிக்கையினை முன்வைத்தார்கள். எக்ஸ்போலங்கா நிறுவனத்தின் தலைவர் அவர்கள் ஒரு மாபெரும் தொழில் முயற்சியாளர், அதில் வெற்றி கண்டவர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பல நாடுகளுக்கு பொருட்களை அனுப்புகின்றவர், அவர் ஒரு மாபெரும் தொழிலதிபர். ஆனால் அவருக்கு எந்தவித அரசியல் அனுபவமும் இல்லை. அவர் எவ்வாறு மாகாணத்தின் ஆளுநராக வர முடியும் என ஒரு கேள்வியினை முன்வைத்தார். கௌரவ சர் நிசாம் காரியப்பர் அவர்கள் ஒரு மாபெரும் படித்த மேதை, மாபெரும் சட்டத்தரணி, பல வழக்குகளில் வெற்றி கண்டவர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கௌரவ சர் நிசாம் காரியப்பர் அவர்கள் ஒன்றினை மறந்துவிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு srilanka முஸ்லிம் காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பல நிதி பிரச்சினைகளை முகம் கொடுத்து கொண்டிருந்த ஒரு காலம். அந்த காலகட்டத்தில் பல செல்வந்தர்கள் srilanka முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆதரவளித்து இருந்தார்கள். அந்த வகையில் குறிப்பாக கண்டியை கண்டியை பிறப்பிடமாகவும் Colombo இலே தொழிலதிபராகவும் இருந்த புகார்தீன் காஜியார் அவர்கள் srilanka முஸ்லிம் காங்கிரசுக்கு மாபெரும் ஆதரவினை வழங்கி கொண்டிருந்தார்கள். அதற்கு நன்றி கடனாக பின்னாளில் srilanka முஸ்லிம் காங்கிரஸ் புகார்தீன் காஜியார் அவர்களை தனக்கு கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனத்தின் ஊடாக புகார்தீன் காஜியார் அவர்களை பாராளுமன்றம் அனுப்பி அழகு பார்த்தார் பெருந்தலைவர் கௌரவ சர் அஷ்ரப் அவர்கள் அன்று. அதற்கு வாய் திறக்க முடியாத கௌரவ சர் நிசாம் காரியப்பர் அவர்கள் அதன் பின்னர் பெருந்தலைவரின் அகால மரணத்திற்கு பின்பு அகால மரணத்திற்கு பின்பு கட்சியை பாரமெடுத்த srilanka முஸ்லிம் காங்கிரசின் தற்போதைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கல்முனை மாநகர சபை தேர்தல் ஒன்றிலே அரசியலுக்கு புதிதானவர், அரசியலில் எந்த விதமான அனுபவமும் இல்லாத ஒருவர் சகோதரர் சிராஸ் மீரா சாஹிப் அவர்களை srilanka முஸ்லிம் காங்கிரசின் ஊடாக வேட்பாளராக களமிறக்கி அத்தேர்தலிலே அவரை வெற்றி பெறச் செய்து கல்முனை மாநகர சபை மேயராக ஆக்கியிருந்தார். அவருக்கு கீழே வேலை அவருக்கு கீழே வேலை பார்த்தார் கௌரவ நிசாம் காரியப்பர் அவர்கள். அதற்கு எதிராகவும் அவரால் வாய் திறக்க முடியவில்லை.
இந்த இந்த இவற்றுக்கெல்லாம் முன்னர் ஒரு பிரதேச சபை தேர்தல் ஒன்றிலே முன்னாள் பெரும் முன்னாள் சிறிலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அவர்கள் அரசியலுக்கு எந்த விதமான படிப்பறிவும் தேவையில்லை, எந்த விதமான பட்டமும் தேவையில்லை என்பதை நிரூபித்து நிரூபிப்பதற்காக ஒரு மீன் வியாபாரியான மர்ஹூம் பள்ளிக்காக்கா அவர்களை பிரதேச சபை கல்முனை பிரதேச சபை சேர்மனாக ஆக்கியிருந்தார். அதற்கு எதிராகவும் வாய் திறக்க முடியாமல் இருந்த நிசாம் காரியப்பர் அவர்கள் தற்போது பல மக்களின் அமோக வெற்றியினால் வெற்றி பெற்ற முன்னாள் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நியமித்த எக்ஸ்போலங்கா நிறுவனத்தின் தலைவர் தலைவரை எவ்வாறு விமர்சிக்க முடியும்? மாறாக இவர் தன் தனது சுயநலத்திற்காகவே செயற்படுகின்றார் என்பது உண்மை.